ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க முத்துக்குமரன். இது எதுக்கு இந்த வேலை? இந்த சேனலில் நம்ம நிறைய பேர்த்த பார்த்துன்னு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோங்கிறத வாங்க வீடியோக்களே பார்க்கலாம்.
நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
இப்பெல்லாம் மனுஷங்க நாமளே ஒரு வண்டி ஓட்ட தெரியாமல் எங்காச்சும் தென்னை மரத்துலேயோ புளிய மரத்துலையோ முட்டி நிறுத்துறோம். ஆனால் அப்போவே குரங்கெல்லாம் ஆம்னி ஓடிட்டு இருக்குதுன்னா பாருங்களேன்.
ஐயோ அதிசயத்தை பாருங்களேன்.
ஆனால் இதுக்கு பிரேக்கு ஆக்சிலேட்டர்லாம் எப்படி எட்டும்? அதுக்கு தான் வால் இருக்குல்ல, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கும். ஓ, இவங்க ரெண்டு பேரும் ஆம்புலன்ஸ் டிரைவரா? இப்பெல்லாம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாவே குழந்தைய சிசேரியன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. ஆனா இந்த குரங்கும் நாயும் சேர்ந்து சுகப்பிரசவமே பண்ணுதே. ஒருவேளை இதுவும் MBBS படிச்சிருக்குமோ? என்ன ஃபாரின்ல எல்லாம் சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் இருக்கிறீங்க, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நக்கோமேன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதனால நாக்கோமேனா? நாயிலேருந்து நாவும் குரங்குலேருந்து கோவம் எடுத்தா நாக்கோமேனா மாறிடும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இதையும் கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம். இப்போ ஒருத்தங்க பண்ணுறாங்க பாருங்க, இது எந்த கணக்கில் வைக்கிறதே தெரில.
Pero me salvé, en la neblina logré ver el alba. Y sonora J mi nombre.
அது ஒன்றும் இல்லை, அந்த பையன் இந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்திருப்பான் போல, அதனாடி கழுத்து எடுத்துட்டாங்க. அதை பார்த்த போலீஸு இந்த அம்மாவை சுட ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் மேட்டர் இல்லை, இதுக்கு மேலே நடக்குது பாருங்க, அதுதான் விஷயமே.
Sonora J mi nombre y mi valores me cubre la espalda. Hoy me voy al sol porque yo me llamo de
இது அந்த பொண்ணை சொல்லி குத்தம் இல்லைங்க, எடிட்டர் சொல்லணும். ஏன்னா டேரக்டர் எடிட்டர்கிட்ட ரோட்டில் ஸ்பீடாக ஓடுற மாதிரி எடிட் பண்ணுறான்னா அவர் வானத்திலேயே ரோடு போட்டு ஸ்பீடாக ஓடுற மாதிரி எடிட் பண்ணிக்கிறாரு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அது ஒன்றும் இல்லை, வில்லிகள்லாம் கெச்சு போட்டுருக்காங்க. அந்த ஃபேன் மேலே துணியை தூக்கி போடுவா, ஃபேனோட ரக்கையில் அந்த துணி மாட்டிக்கும், ஹீரோனி கழுத்தை நெரிக்கிறோம் அப்படின்னு. ஆனால் இவங்க சின்ன ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க துணியை தூக்கி மேலே போட்டதுக்கப்புறம் தான் யோசிச்சுக்கிறாங்க அந்த ஃபேனில் ஓட்டையே இல்லைன்னு. அதனாக்கி அந்த ஃபேனோட கம்பியை கட் பண்ணி விட்டு போட்டு அதுக்கப்புறம் துணியை உள்ளே சொல்லியிருக்கிறாரு.
சூப்பர்.
எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபேனு ஸ்லோ மோஷன் ஃபேனுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஸ்லோவாக இழுக்குது. இது கூட கொடுமை இல்லைங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த பிளக்கை புடுங்கும் பாருங்க.
ஏம்மா அதுக்கு அந்த சுவிட்சவே ஆஃப் பண்ணிட்டாவே ஃபேன் நிற்கும்ல, ஏன் கஷ்டப்பட்டு அந்த விளக்கை பிடுங்கிட்டு இருக்கிற?
A few minutes later.
எனக்கு தெரிஞ்சு ஃபேன் நல்லா சிக்கல்னு நினைக்கிறேன். நல்லா சுற்றி விடுப்பா, அப்போ தான் கழுத்து நல்லா இருக்கும். அரை மணி நேரமாக காப்பாற்றிட்டு இருக்கிறேன். சீரியல்னாவே அப்படித்தான். ஒரு தடவை துணி மாட்டிச்சுன்னா அதே துணியை 4 நாளாக காட்டுவாங்க. அதுவும் நம்ம ஆளுங்க வாயத்தை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
माताजी ने जड़ा परी भाभी को थप्पड़, वहीं दूसरी तरफ परी भाभी के इस थप्पड़ की वजह से जान पर बनाई। जी हाँ, परी भाभी माता
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணுக்கிட்ட இந்த நாடகம் முடிச்சக்கப்புறம் நீ ஆஸ்கர் அவார்டே வாங்குவோமான்னு சொல்லியிருப்பாங்க போல. இப்படி ஆக்ட் பண்ணக்கூடாதுமா.
वजह से जान पर बनाई। जी हाँ, परी भाभी।
அது வரைக்கும் சுற்றிட்டு போன வரைக்கும் ஓகே. அது ஏம்மா அந்த துணியில் நீயே கழுத்து நினச்சி இழுத்துக்கிற? ஓ, ஆஸ்கர் அவார்டுக்கா? கண்டிப்பாக உனக்கு அந்த நாடகம் முடிஞ்சோன்னு ஆஸ்கர் அவார்டு கிடச்சிரும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது எங்கேயோ அர்ஜென்ட்டாக போகணும் போல். அதனாட்டிக்கு அந்த பின்னாடி உட்காந்துருக்கிற அக்கா 4 பேர்த்த உள்ளே விட்டு சண்டை போட சொல்லிக்கிறாங்க. அவங்களும் சண்டை போட்டு ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம ஹீரோனி யாரு? ஒரு ரேசரில். அந்த அண்ணன் திரும்புறதை பார்த்து நோக்கு மருவத்தில் ஏதாவது பண்ணுவாங்க தான் நினைப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க ஏன் ரேசர், அவங்கெல்லாம் ஒரு ஸ்டண்ட் பண்ணுறவங்க. அதனாட்டிக்கு இப்படி தான் ஸ்கூட்டியே ஏரில் பறக்க விடுவாங்க.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
அப்போது அந்த வில்லி யோசிச்சிருப்பான், இவங்களுக்கு கீழே சண்டை போட விடக்கூடாது, கொஞ்சம் மேலே ஏற்றி சண்டை போட வச்சுருக்கணும். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல்லைக்கான தட்டி விடுங்க. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோவில் வந்து மாதிரி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.